அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் NK. Welcome to samosamookka. Tamil பேசும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஹெல்மெட் இனி தேவையில்லை அப்படின்னு இதை பார்த்ததும் எத்தனை பேருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது? இருந்ததா? அப்போ உங்கள் எல்லாருக்குமே வந்து உங்கள் உயிர் மேலே அக்கறை இல்லை, மற்றவங்க உயிர் மேலேயும் உங்களுக்கு அக்கறை இல்லை அப்படி தான் சொல்லணும். Because reason என்னென்னா, அப்படி ஒரு சட்டம்லாம் கிடையாது. ஹெல்மெட் கண்டிப்பாக போட்டே ஆகணும். ஹெல்மெட்டோடைய இம்பார்ட்டன்ஸ் புரியாமல் இருக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஆனால் சிலர் வந்து ஹெல்மெட் போடுறீங்க, எதுக்காக போடுறீங்க? போலீஸ் பிடிப்பாங்க, trafficpolice பிடிப்பாங்க, காவல்துறைக்கு பயந்து தான் நம்ம வந்து ஹெல்மெட் போடுறோம். நம்மளோட உயிருக்காக நம்ம யாருமே போடலை. இப்போ காவல்துறை நம்மளை வந்து ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, ஹெல்மெட் போடலன்னு ஃபைன் போடுறாங்க அப்படின்னா எதுக்காகன்னா நம்மளோட உயிர் பாதுகாப்பாக இருக்கணுன்றதுக்காக தான். பட் அது யாருக்குமே புரியவே மாட்டுது. ஐய் போலீஸ் இருக்கான், போலீஸ் இருக்கான், ஹெல்மெட் போடு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் இருக்காங்க பார்த்துட்டு அவங்கள பார்த்துட்டு ஹெல்மெட் போட்டிங்கன்னா அது வந்து உங்கள் உயிர் மேலே அக்கறை இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். காவல்துறை வந்து நமக்கு வந்து நம்ம உயிரும் மற்றவங்க உயிரும் காப்பாற்றப்படணுன்றதுக்காக மட்டும்தான் இந்த வந்து ஹெல்மெட் அணிய சொல்கிறாங்க. இது நிறைய பேருக்கு தெரியவே மாட்டுது. இப்போது ஹெல்மெட் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா, இப்போ சாலையில் போகிறப்போ நான் இப்போ நார்மலாக வந்து ஒரு மெயின் ரோட்டில் எங்கேயோ இங்கேருந்து இப்போ கோயம்பேடு போகிறேனோ இல்லை பாரிஸ் எங்கேயோ போகிறேன் அப்படின்னா, ஒரு 100% மக்கள் இருசக்கர வாகனம் வச்சுருக்காங்க அப்படின்னா ஒரு 70% தான் போடுறாங்க. மீதி அந்த 30% வந்து ஏன் போட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. உங்கள் உயிர் வந்து எப்படி சொல்கிறது, ஹெல்மெட் போடாமல் தானே பார்த்துக்கலாம், என்ன ஆக போகுது, அதிகபட்சம் இடிச்சா கீழே விழுவோமா, அது என்ன ஆகும் அப்படின்னு. ஹெல்மெட்டோட வேல்யூ என்ன அப்படின்னு சில வீடியோக்கள் நம்ம பார்த்துருப்போம். ஒரு முறை வந்து கேரளாலன்னு நினைக்கிறேன், கேரளாலே கோயம்புத்தூர் சைட்லேயே ஏதோ ஒரு ஒரு ஊரில் டேர்னிங்கில் ஒரு வண்டி கிராஸ் பண்ணி வந்ததுமே அந்த வண்டி வந்து ஸ்லிப்பாகி இதுவாகி விழுந்துட்டார். அப்போ என்ன ஆச்சுன்னா, அது ஒரு க்ரீன் கலர் பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். அந்த ஃபோட்டோ கிடச்சா நான் வந்து போடுறேன். அந்த பஸ் அப்படி ஏறிச்சு, அவர் விழுந்துட்டார் ஹெல்மெட் போட்டு, ஹெல்மெட்டோட அந்த ஹெல்மெட் மேலே வந்து அந்த டயர் ஏறிச்சு, back wheel, left hand side back wheel ஏறி நிற்கிது. அவர் தலை வெளில வந்துருச்சு. அந்த அது வரைக்கும் அந்த பஸ் அது உடையாமல் அப்படியே நிற்கிது. பட் அது என்ன பிராண்டு அப்படின்லாம் தெரியல. ஆனால் அவர் ஹெல்மெட் போடாமல் இருந்திருந்தார்னா அவருடைய தலை என்ன நிலைமை ஆயிருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ ஹெல்மெட் இருக்குது, தலையை எடுத்துட்டார் வெளியே, அது வந்து தாங்கி பிடிச்சிருச்சு. இதில் ரெண்டு விஷயம் சூப்பர். என்ன அப்படின்னா, அது என்ன கம்பெனி பிராண்ட் அப்படிலாம் தெரியல. ஆனால் ஏதோ பழைய ஹெல்மெட் மாதிரி தான் தெரிஞ்சது, பட் பிராண்ட் என்னன்னு தெரியல. அவ்வளோ ஒரு வெயிட் ஏறி நிற்குது, அந்த ஹெல்மெட் உடையவே இல்லை. அதை விட ஒரு மெயின் விஷயம் என்னென்னா, ஹெல்மெட் உடையுதோ உடையலையோ அது வேறு விஷயம், அவருடைய உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கு. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு வாழ்நாள் முழுக்க அவர் இதுக்கப்புறம் வந்து வண்டியை சும்மா எடுக்கணும், எதை பக்கத்தில் போகணுன்னா கூட கம்பல்சரி ஹெல்மெட் போட்டு தான் போவார். அந்த ஃபோட்டோ பார்த்தவங்க, அந்த நியூஸ் வந்தவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், நம்ம உயிருக்கு எப்போ நமக்கு வந்து ஆபத்து நேரிடும்னே சொல்ல முடியாது. நல்லா வேகமாக போய் ஓட்டி இப்போ வரைக்கும் சாதனை படைச்சி ஓட்டிக்கிட்டு இருக்க வீரர்களும் இருக்காங்க.
ஸ்லோவாக போய் கீழே விழுந்து இறந்தவங்களும் இருக்காங்க. சும்மா அப்படி பைக் ஸ்டாண்டு சைட் ஸ்டாண்டு தடுக்கி விழுந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு என்னுடைய அப்பாவுடைய ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எக்ஸல், இத்தனைக்கும் பெரிய பைக்லாம் கிடையாது, சாதா எக்ஸல் பைக்கில் வந்து அந்த ஸ்டாண்ட் போட்டு ஏதோ பிரிட்ஜு கிட்ட போயிட்டு இருக்கப்போ அங்கே ஏதோ ஒரு கல்லுன்னு நினைக்கிறேன், அந்த கல் அப்படி கொஞ்சம் ஸ்லிப்பான ஸ்டாண்டு, சில ஸ்டாண்டு வந்து நம்மளுது பட்டாலும் வந்துடும் வெளியே, சில ஸ்டாண்டு என்ன நல்லா டைட்டாக இருக்கும், அதுக்கான பொசிஷனில் நம்ம தள்ளினா மட்டும்தான் அது மேலே போகும். ஆப்போசிட்டாக ஏதாவது பள்ளத்தில் இதுலேயோ மாட்டுச்சு அப்படின்னா இதுவாகிடும். ஸோ அந்த மாதிரி அந்த ஸ்டாண்ட் இதுவாகி அங்கேருந்து பிரிட்ஜிலேருந்து கீழே விழுந்து ஸ்பாட்லேயே இறந்துட்டார். மேபி அவர் ஹெல்மெட் போட்டிருந்தால் அவருக்கு தப்பிச்சிருக்கலாம். ஏன்னா தலை அடிபட்டாலே முடிஞ்சது இல்லையா, தலையில் நமக்கு அந்த மண்டை இது, அப்புறம் முக்கியமாக அந்த காதில் வந்து பிளட் வந்துச்சுன்னா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் 7th படிக்கிறப்போன்னு நினைக்கிறேன், பீச், திருவொற்றியூர் பீச் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அந்த இடத்துல வந்து சனிக்கிழமை நாங்கள்லாம் குளிக்க போகிறோம், எங்கள் ஏரியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு பஸ்ஸில் தான் போகணும்னு நினைக்கிறேன். ஆமாம், பஸ்ஸில் போயிட்டு நாங்கள் பீச்சில் எல்லாமே குளிச்சுட்டு வெளியே வந்துட்டுருக்கோம். அந்த ஒரு மெயின் ரோடு, நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா 2017 வந்து கரெக்ட், 2017 தான். அப்போ வந்து நான் குளிச்சுட்டு வெளியே வந்துட்டு இருக்கோம். மெயின் ரோடில் தூரமாக பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம். ஏய் மச்சான் அங்கே போகிறா, ஏதோ கூட்டமாக இருக்குதுடா, ஏய் ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு போடா ஐயோ அப்படின்ட்டு கூட இருந்த 2 பேரும் அழ ஆரம்பிச்சிட்டானுங்க. ஓன்னு, ஏய் நீங்கள் எதுடா அழுவுறீங்க அப்படின்ட்டு நான் அவங்கள தைரியப்படுத்துறேன், என்னன்னு போய் பார்க்கலாம் வாங்கலாம் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு எக்ஸாக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும். ஆனால் ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு. ஆனால் இங்கேருந்து தூரத்தில் கூட்டம் அதிகமாக இருந்தால் நமக்கு தெரியும் இல்லையா, அதை பார்த்துட்டோம். அப்படியே குடு குடுன்னு போகிறோம். போய் கிட்ட போய் பார்த்தா செம்ம ஷாக். ஒன் சைடு வந்து எதுவுமே இல்லை, ஒன் சைடு மட்டும்தான் முகம் இருக்குது, ஒன் சைடு எதுவுமே இல்லை. அப்போ தான் முதல் முறை, அப்போது 7வது படிக்கிறேன்னா நம்ம எந்த அளவுக்கு ஒரு தைரியம் இருக்கும்லாம் தெரில. உள்ளே இருக்க எல்லாமே வெளில வந்துருச்சு ரோட்டில். என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் போயிருக்காரு ரோட்டில், ஏதோ ஒரு இதில் ஸ்லிப்பாகி இப்படி சாஞ்சிட்டு இருக்காரு. அப்போ பின்னாடி வந்து அந்த லாரி ஏற்றிட்டு இருக்கான், தலையில் ஹெல்மெட் கிடையாது. இவனுக்கு தைரியம் சொல்லிட்டு இருந்தேன், இவனுக்கு தைரியம் சொல்லிட்டு இருந்தேன். நானும் அழ ஆரம்பிச்சிட்டேன், பயங்கர அழ. ஏய் ஏன்டா அழுகுற மச்சான், இன்னும் போயிடலாம் வாடா வாடா அப்படின்ட்டு அவங்க அப்படியே போகிறோம். அப்படியே அழுதுகிட்டே போயிட்டு ஒரு எதிர்க்க ஒரு சந்து, அந்த மார்க்கெட் ரோடு, அங்கே போயிட்டு அப்போ வாட்டர் பாக்கெட்டு இல்லை ஏதோ ஆளுக்கு ஒரு வாட்டர் பாக்கெட் வந்து குடிச்சிட்டு முகத்தில் கழுவிட்டு அழுதுகிட்டே அப்படியே வீட்டுக்கு போகணும். இதுக்கப்புறம் நம்ம ரோட்லேயே வரக்கூடாதுடா, பீச்சுக்கு வரக்கூடாது, எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்ட்டு அன்றைக்கி முடிவு பண்ணோம். அது இப்போ நினச்சா இப்போவுமே ஒரு மாதிரி இருக்குது. அவருடைய குடும்பம், அவருக்கு எத்தனை பிள்ளைங்க இருந்தாங்க அப்படிலாம் நமக்கு தெரியல. அந்த ஒரு விஷயம் இந்த ஒரு விஷயம், இந்த ஹெல்மெட் இல்லாதனால ஒருத்தர் குடும்பமே வந்து போயிடுச்சு. ஸோ ஹெல்மெட் வந்து நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. யாரோ வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக, இப்போ நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன்றதுக்காகலாம் போடாதீங்க. நமக்கு எந்த நேரத்தில் என்ன வேணால் ஆகலாம். நம்மளை நம்பி நம்ம குடும்பம் இருக்குது, அம்மா அப்பா ஒய்ஃபு பிள்ளைங்க இருக்காங்க. ஸோ ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. ஒரே செகண்டில் நமக்கு ஏதோ ஒன்று ஆகி போயிட்டோம்னா நம்ம அவங்கெல்லாம் என்ன கஷ்டப்படுவாங்க, எவ்வளோ ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படின்றத ஃபீல் பண்ணுங்கள். ஹெல்மெட் வந்து நம்மளோட சேஃப்டிக்காக போடுங்க. அதுவும் ஹெல்மெட் வந்து வியர் பண்ணுறது சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் ஜஸ்ட்டு இப்படி வியர் பண்ணிடுறீங்க, இந்த பெல்ட் இருக்கு இல்லையா, இந்த பெல்ட் எதுக்குன்னா அது ரிமூவ் ஆகி வரக்கூடாதுன்னு தான். நானுமே அப்போ ஸ்டார்டிங்கில் ஹெல்மெட் போடுவேன், பட் இது போட ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் யோசிச்சு பார்த்தா ஏதோ ஒரு வீடியோவில் பார்த்தேன், ஹெல்மெட் போட்டிருக்காரு, விழுந்ததில் கழண்டு போயிடுச்சு. ஸோ அது கழண்டாமல் இருக்கிறதுக்காக தான் இதை லாக் போட்டு நல்லா இது நல்லா டைட் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இது நல்லா டைட்டாக இருந்தாலே போதும். ஹெல்மெட்டை ப்ராப்பராக போடுங்க. மேபி சன் டைமில் இந்த ஹெல்மெட் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. இதுக்கு வந்து நான் மார்க்கெட் இதெல்லாம் பண்ணல, ப்ரொமோஷன்லாம் பண்ணல. வெயில் ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்னா இந்த இது இருக்குல்ல சன்கிளாஸ், இது இருக்கிற மாதிரி வாங்கினீங்கன்னா வெயில் நிறைய வெயில் இருக்கிறப்போ அப்படியே லோ ஆக்கிட்டு லோ லைட்டில் நல்லா இது வந்து ரொம்ப சூப்பர் வியூவாக இருந்தது. இல்லை நார்மல் டைம்லேயே ஓகே அப்படின்னா இப்படி வந்து வியர் பண்ணுங்கள். ஹெல்மெட்டை வந்து போடுறோம் அப்படின்றத விட அதை ப்ராப்பராக போடுறோமா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு சேஃப்டி ரொம்ப முக்கியம். மற்றவங்க சொல்கிறாங்களே, மற்றவங்க போட்டிருக்காங்களே, போலீஸ் பிடிப்பாங்க, அதுக்காக ஹெல்மெட் போட வேணாம். நம்மளோட உயிர் காப்பாற்றப்படணும். நம்ம இன்னொன்று நம்மளுடைய நாட்டில் இருக்க ஒரு சட்டமும் கூட. சட்டம் எதுக்காகனா நம்மளுடைய வாழ்க்கையோட நலத்துக்காக தான், நம்ம உயிர் சேதம் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக தான் அந்த சட்டமும் போட்டிருக்காங்க. ஸோ ஹெல்மெட் எல்லாம் ப்ராப்பராக வந்து நீங்கள் வியர் பண்ணாலே எதுக்கு நம்ம பயப்படணும் சொல்லுங்கள்? போலீஸ் பிடிக்கிறாங்கன்னா ஐயோ ஹெல்மெட் போடாமல் போயிட்டேன், போலீஸ் ஃபைன் போட்டாங்க எனக்கு, ஐயோ காவல்துறை எனக்கு வந்து இது பண்ணி கொடுத்துட்டாங்க, டேரெக்டாக கட்ட சொல்லிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறோம். நம்ம இதை போட்டுட்டு போயிருந்தோம்னா கண்டிப்பாக அந்த ஒரு ஃபைன் போட்டிருக்க மாட்டாங்க இல்லையா? இப்போ ரோட்டில் போகிறாங்க, நம்ம ஹெல்மெட் போட்டு போனால் நமக்கு ஒரு தைரியம் இருக்கும், நம்மளை பிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வந்து கரெக்டாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணி போகிறோம். இதே ஹெல்மெட் போடலன்னா பயப்படுவோம், வண்டியை திருப்பிட்டு போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. எதுக்கு நம்ம பயப்படுவோம்? ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய உயிர் பாதுகாப்பாக இருக்கணும்னா அது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ யார் சொல்கிறாங்க, நான் சொல்கிறேன், யார் சொல்கிறாங்க அதெல்லாம் கேட்க வேணாம். நம்ம குடும்பம் இருக்குது, நம்மளுடைய உயிருக்கு பாதுகாப்பு அது மட்டும்தான். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஹெல்மெட் போடாமல் போகிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்குலாம் இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.